துபாயின் பட்டத்து இளவரசரும் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் துபாய் நிர்வாகக் குழுவின் தலைவருமான ஷேக் ஹம்தான் பின் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் அவர்கள் ஒரு சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்க ஒரு புதிய முயற்சியை தொடங்கியிருக்காரு. அதுதான் Dubai Mallathon. ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பிரபலமான ஷாப்பிங் மால்களை உட்புற நடைபயிற்சி மற்றும் ஓட்டப்பந்தய பாதைகளாக மாற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 7 முக்கிய மால்கள்ல தினமும் காலை 7 மணி முதல் காலை 10 மணி வரை இயங்கும் இந்த முயற்சி வயது மூத்தவர்கள், குழந்தைகள், மால் ஊழியர்கள், உடற்பயிற்சி ஆர்வலர்கள் உட்பட அனைத்து வயதினர்களையும் அழைக்குது. இது எங்கெல்லாம் நடக்கும்னா Dubai Mall, Dubai Hills Mall, City Centre Deira, City Centre Mirdif, Mall of the Emirates, Dubai Marina Mall, the Springs Souk. இந்நிகழ்வில் பங்கேற்க குடியிருப்பாளர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு ஷேக் ஹம்தான். இந்த முயற்சி துபாய் சமூக நிகழ்ச்சி நிரலின் 33 இலக்குகளின் ஒரு பகுதியாகும். மேலும் குளிரூட்டப்பட்ட இடங்கள் மற்றும் மேம்பட்ட உள்கட்டமைப்புடன் ஷாப்பிங் மால்கள் உடற்பயிற்சிக்கு ஒரு சிறந்த அமைப்பை வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல பங்கேற்கிறது முற்றிலும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. குடியிருப்பாளர்கள் தங்கள் பதிவை உறுதிப்படுத்தும் டிஜிட்டல் அட்டையை பெற அதிகாரப்பூர்வ வலைதளம் மூலம் பதிவு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. Dubai Mallathon இவ்வாறு மால்களை குளிரூட்டப்பட்ட உடற்பயிற்சி மண்டலங்களாக மாற்றுவதன் மூலம் உடற்பயிற்சிக்கு வானிலை ஒரு தடையாக இருந்ததை நீக்கி அனைவரும் ஆண்டு முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பதை எளிதாக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.